ஏய், என்னாச்சு என்னாச்சு?
அப்பா.
அப்பானா ஒருவேளை எங்க அப்பா எதுவும் வந்து போட்டு கொடுத்துட்டாரா?
இல்லை, உங்கள் அப்பாலாம் எதுவும் சொல்லலை. வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை. அப்பா வீட்டிலேருந்து கோச்சிக்கிட்டு வெளியே போயிட்டாரு. இன்ன வரைக்கும் வீடு வரல.
எப்போ வெளியே போனாரு? எங்க?
தெரியல, எங்கே போனாருன்னு சுத்தமாக தெரியல. அம்மா பாவம் காலையிலேருந்து சாப்பிடவும் இல்லை, பட்னியாகவே இருக்காங்க. அப்பா வந்தால் தான் சாப்பிடுவேன்னு. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. எனக்கு ஒன்று விட்டு வேறு யாருமே தெரியல. அதான் நானே தேடிட்டு போவோன்னு வந்தேன். அதான் உனக்கு துணைக்கு உன்னை கூப்பிடலான்னு வந்தேன்.
லூசு, நீ எந்த நேரம் கட்ட நேரத்துல இப்படி அங்க போய் தேடுற இங்க போய் தேடுறேன்னு சொல்லிட்டு இருக்க? உன் தம்பி என்ன பண்ணிட்டு இருக்கான்? மத்தவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
எங்கள் அத்தை வீட்டில் சண்டை போட்டுட்டு வந்துட்டாங்க. அதனால அப்பா ஏன் அவங்களும் இருக்காங்க. அம்மா தான் தனியாக அழுதுட்டு இருக்காங்க. தம்பி எனக்கு என்ன வந்துச்சேன்னு இருக்கான். அதான் நானே தேடிட்டு போவோன்னு வந்துட்டேன்.
ஷோ, ஏ லூசு லூசு, இதை போன்லேயே சொல்லியிருந்தேன்னா நானே போய் அலைஞ்சு தெரிஞ்சு எங்கேயாவது பார்த்து கூட்டிட்டு வந்திருப்பேன்ல. நீ இந்த நேரத்துல வந்துட்டு நான் உன்னை வீட்டுல கூட்டிட்டு போய் விடுறேன், நீ வீட்டுக்கு போ, நான் அவர் எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வரேன்.
இல்லைடா, அம்மா பாவம், தம்பியும் இதாக இருக்கான். நானும் வீட்டில் இருந்து அம்மாவை பார்க்கறதுக்கு சங்கட்டமாக இருக்குது.
இதுக்குன்னு பொங்கல் டைம் எல்லாம் இந்த சைடுல குடிச்சிட்டு கிடப்பாங்க, அங்கிட்டு போறேன்றியா? உங்க அப்பா என்ன சொல்லிட்டு போனாரு?
அம்மாவும் அப்பாவுக்கும் சண்டை. அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருந்தே இருந்தா பேசிகிட்டே இருந்தாங்க. அதனால அப்பா உங்கள் கூடையில் மனசு நிம்மதியாக இருக்க முடியாது, மறுபடியும் குடிச்சாதான் சரிப்பட்டு வரும்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
ஐயோ, நாய் வாழை எப்படி நிமித்த முடியாதோ அந்த மாதிரி உங்க அப்பாவால திருத்தவே முடியாது. இப்பதான் குடியை விட்டுட்டு ஒழுங்கா இருக்கார்ல, அப்படியே இருந்து தொலைய வேண்டியதானே. அதுக்குள்ள என்ன ஒரு பிரச்சனைனா அதையே கட்டிக்கிட்டு சுமக்கணுமா? அப்படியே உங்க அப்பனும் என் அப்பனும் ஒரே ஆள் தான், மாற்றமே கிடையாது. இவங்களெல்லாம் திருத்தவே முடியாது. இவங்களுக்கு குடும்பம் தான் ஒண்ணு குறைச்சல். ஒருத்தன் குடி குடினே திரியறான், இவரு வேலை செஞ்சு குடிக்கிறாரு, அவ்வளவுதான்.
ஐயோ, பேசுகிற நேரமெல்லாம் இல்லை. வாவே, நம்ம போய் தேடி பார்ப்போம்.
இங்க எங்கன்னு போய் தேடுறது? ஒயின் ஷாப்ல கிடக்குறாரா இல்ல எங்கிட்டும் கிடக்குறாரான்னு தெரியல. சரி வண்டியில ஏறு போவோம். உட்காந்துட்டியா?
ம், போகலாம்.
நாளைக்கு தான் கல்யாணம் வச்சிருக்காங்களாமா?
கல்யாணம் பண்ணா என்ன, வேற கன்றாவிய பண்ணா நமக்கு என்ன? நீ எதுக்கு அழுதுட்டு கிடக்குற?
இல்லம்மா, அப்பெல்லாம் என்கிட்ட பேசும்போது உனக்காக தான் நான் இருக்கேன், உன்னை அப்படி பார்த்துக்கணும், உன்னை இப்படி பார்த்துக்கணும்லாம் சொன்னாமா. கடைசியில எப்படிம்மா ஒரு நிமிஷத்துக்கு தூக்கி வீசிட்டு கல்யாணம் வரைக்கும் போக முடியுது? என்னால அவளை தவிர வேற எதை பத்தியுமே யோசிக்க கூட முடியல.
ஆமா, அவளாம் கல்யாணம் பண்ணி நல்லா வாழுவான்னு நினைக்கிற? உன்ன மாதிரி தங்கமானவன் கூடயே வாழ முடியல, அவன் எந்த லட்சணமோ.
என்கிட்ட எதுவும் இல்லை, அவகிட்டதான் காசு பணம்னு எல்லாமே இருக்குல்லம்மா.
ஆட போடா, நீ வேற, காசு பணம் இருந்தா நல்ல மனசு இருக்குமா? ஏன்டா நீ வேற, எல்லாத்துக்கிட்டையும் காசு இருக்குதுன்றதுக்காக எல்லாரும் கெட்டவங்கன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி இவனும் நல்லவன்னு சொல்ல முடியாது.
இங்க இருந்து போய் ஒரு ரெண்டு வாரம் கூட இல்லைம்மா, ஒரே வாரத்துல அவன் கூட வண்டியில போறது, ஷாப்பிங் பண்றது, கட்டி பிடிச்சிட்டுலாம் போறான்னு சொல்லி கேட்டோன்னே எனக்கெல்லாம் உறைஞ்சு போயிருச்சுமா. அவன் நினப்புல நான் தான் தேங்கி போயிட்டேன். ஆனா அவ ஓட கணக்கா ஓடிக்கிட்டு தான் இருக்கா.
சொன்னேல, ஒரு பொண்ணுக்காக தன் வாழ்க்கையை அழிச்சுக்கிட்டு ஒரே இடத்துல நின்னோம்னா கூவத்தை விட கேவலமாயிருவோண்டா. அவ எப்படி ஓட வேகத்துல போய்கிட்டு இருக்கா, அந்த மாதிரி நம்மளும் போய்கிட்டே இருக்கணும்டா. இந்த உலகம் கடலை போல, நமக்கு எங்கிட்டு வேணாலும் போகலாம். யாரும் இங்கே நம்மள இங்கே போகக்கூடாது அங்கே போகக்கூடாதுன்னு சொல்றது இல்லை, சரியா?
மனசுதாம்மா கேட்க மாட்டேங்குது. எப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டேன்னேம்மா.
ஹம், அவளா ஒரு ஆளுன்னு நீ பா சொல்லிக்கிட்டு இருக்க. நீ வேற, எனக்கு வர கோபத்துக்கு இப்ப மட்டும் அவ கையில கிடைச்சிருந்தா மவளை ஆஞ்சு ஆஞ்சு நான் ஆஞ்சு கொடுப்பேன். என்ன பண்ணி தொலைகிறது? அது ஒரு மூலையில கிடக்குது. ஆனா என் வயிற்றுச்சல பாரு கொட்டிக்கிட்டு போகுது. மூணே மாசம், இன்னும் மூணே மாசம் சந்தி சிரிக்க போகுது பாரு.
ஐயோ அம்மா, அப்படி உங்க வாயில சொல்லாதீங்கம்மா, வேண்டாம்மா.
என்னடா வேண்டாம், எண்ணி மூணே மாசம் அவ கண்ணீரும் கம்பளிமா வந்து அவன் வீட்டுல உட்காரணும். அப்ப வந்து உன்னை நினைச்சு அவ வருத்தப்படுவா. இன்னைக்கு உனக்கு போன போட்டு இப்படி அப்படின்னு சொன்னால அந்த பையன் உன்கிட்ட சொல்லுவான் பாரு, அவன் இங்க வந்து உக்காந்துருக்கான்னு. அப்படி மட்டும் சொல்லலன்னு வையி, நான் ராசாத்திக்கு பிறந்த சரோசா கிடையாதுடா, சரோசா கிடையாது. அவளாம் ஒரு ஆளு, மண்டையும் நாலு முடி எங்கிட்ட அங்கிட்டு நீப்பி விட்டுக்கிட்டு அப்படியே நான் தலையில ஒரு பூவை சொருவிக்கிட்டு நடிச்சுக்கிட்டு திரிவா. இதுல வேற பேண்டு சட்டை, ம் ம் கத்திரிக்காய்க்கு கையும் காலும் முளைச்ச மாதிரி. ஹம், வெள்ளையா இருக்கா, அதனால தானே இம்புட்டு ஆட்டமும் இருக்கு அவளுக்கு ஆப்பு.
உன்னை இப்ப பார்க்கணும், கொஞ்சி பேசணும், என்ன கொட்டி தீக்கணும், அன்ப காட்டணும்.
இது ஏன் ஆடிக்கிட்டே வருது?
ஆத்தா, ஆத்தா.
இது ஒரு குடிகார பையன், இது ஆத்தா பூத்தான்னு போடாங்கிட்டு.
எம்மா, நீ எம்பிட்டு கோவப்பட்டாலும் சரி, அடி அடி அடிச்சாலும் சரி, தூக்கி போட்டு மிதிச்சாலும் சரி, நான் சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பேன், நான் சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பேன்.
அவன் அவன் என்ன வயித்தெரிச்சல உட்காந்துருக்கான், சிரிச்சுக்கிட்டு இருப்பானா சிரிச்சுக்கிட்டு. வர்ற ஆத்திரத்துக்கு எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல.
அது வருஷத்துக்கு ஒரு முறைதான் அந்த காதல தினம் வருது. அது இனிமே எனக்கு தான், அது தினந்தோறும் வரப்போகுது.
ஏய் ஏய் எரும மாட்டு பேரே நில்லுடா. ஏய்
என்ன ஆத்தா, சொல்லு ஆத்தா.
ஏற்கனவே ஒருத்தன் காதல் கத்திரிக்கான்னு சொல்லிட்டு கண்ணீர் கம்பளியுமா உட்காந்துட்டு இருக்கேன். இப்பதான் காதல தினம் வருதா? வெள்ளக்கமத்தை எடுத்தேன்னு வையே, வெறி எடுத்து போடுவேன்.
நீ என்ன வெறி எடுத்தாலும் சரி, வெங்காயத்தையே உரிச்சாலும் சரி, இனி தினந்தோறும் எனக்கு அந்த காதல தினம் வரப்போகுது.
டேய், எட்டி ஒரு உத விடுறா, அப்படியே போய் சேரட்டும்.
விடுங்கம்மா, அவன் பாட்டுக்கு ஆடிட்டு போறான்.
ம், காதலு கன்றாவின்னு.
ஐயோ ஐயோ, என் மனசுல இருக்கிறது அப்படியே கொட்டணும் போல தோணுது. ஆனா கொட்டுனா பின்னாடி எங்க அம்மா தூக்கி போட்டு குத்து குத்துன்னு குத்திரும். முதல்ல என் மனசுல இருக்கிறதை என் தேவதை கிட்ட சொல்றேன். அதுக்கப்புறம் என் தேவதை வாழ்க்கையே பூடுறேன். அதுக்கப்புறம் தேவதை கைய பிடிச்சி என் வீட்டுக்கு தூக்கி ஓடியாந்துறேன். ஐயோ ஐயோ, அழகு அழகு, அவ ரொம்ப அழகு, அவளை போல் இல்லை ஒரு பேரழகு. யோ வர்கீஸ், எங்கடா இருக்கியா? வர்கீஸ், சொல்லுடா சொல்லு. இன்னைக்கு நல்ல மூடுல இருக்கேன், அதனால யார் மேலயும் கோவப்பட மாட்டேன். சொல்லு. எங்க அப்பா எங்க? உங்க நைனாவா? இப்பதான் பாக்கெட் உள்ள வச்சிருந்தேன், இப்பதான் இறக்கி விட்டேன், இப்ப வந்து கேக்குற. அப்பயே கேட்டிருக்கலாம்ல. அண்ணே விளையாடாதனே. நான் உன்னையோட வயசுல மூத்தவன், நீ வர்கீஸ்னு பேர் சொல்லி கூப்பிடுவ, அப்புறம் நொன்னே போடுவியா? நொன்னே. சரிண்ணே, வந்தோடனே கொஞ்சம் இதா பேசிட்டேன். எங்க அப்பா எங்கண்ணே? தெரியாதுடா, நான் எங்கிட்டு போயிருக்கிறதுன்னு தெரியலையே. நீங்கெல்லாம் ஒன்னா தானே சுத்திக்கிட்டு திரிவீங்க? ஆமா, உங்க அப்பா அப்படியே எங்க கூட சுத்திக்கிட்டு திரிஞ்சு வாங்கி தள்ளிட்டாலும், ஒரு காலத்துல வாங்கி ஊத்துனாரு, வேண்டாம் வேணாம்னு சொன்னாலும் இப்ப ஒரு வாய்க்கு கூட வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறாரு. அப்புறம் என்னத்த சொல்றது? அண்ணே, எங்க அப்பா எங்கன்னு சொல்லுங்கண்ணே, வீட்டுல பிரச்சனையா கிடக்கு.
வீட்டுல பிரச்சனையா? என்ன என்னாச்சு? உங்க அப்பனுக்கு என்ன வந்துச்சாமா?
வீட்டுல அத்தை வேற வீட்டுல சண்டை போட்டுட்டு வந்துட்டாங்க. அப்புறம் அம்மாவும் வீட்டுல இருந்து கத்துனாங்க. அப்புறம் என்னமோ பண்ணி தொலைங்கன்னு சொல்லி சண்டை போட்டு அப்பா வீட்டை விட்டு போயிட்டாங்க.
என்னடா சொல்ற? காலையில தான் உங்க ஆத்தா வந்து சொன்னா ஏதோ உங்க அத்தை வீட்டுக்கு சீர் கொடுக்க போறாங்க அப்படின்னு, அதுக்குள்ள என்ன வந்துச்சாமா? என்ன உங்க மாமி வீட்டுல கார் வேணும் பங்களா வேணும்னு கேட்டாங்களா, இல்ல நகை நட்டு எதுவும் சீர் கேட்டாங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அவங்க எதுக்கு அதெல்லாம் கேட்க போறாங்க? எங்க அத்தை வேணும்னு வீட்டுல வேலை செய்யறதுக்கு பயந்துகிட்டு வந்து உட்காந்துருச்சு.
தானே வேலை செய்யறதுக்கு தான் வேலைக்காரி வீட்டுல ஒருத்தி சம்பளம் இல்லாம வச்சிருக்கீங்கல்ல, அந்த வேலைக்காரி இருக்கும்போது நீங்க எதுக்கு கஷ்டப்பட்டு வேலை செய்யணும்? அந்த வேலைக்காரியை செஞ்சு தள்ளிடுவா.
ஏத்த நீங்க வேற இப்படி பேசுறீங்க?
பின்ன எப்படா பேசுவாங்க? பாவம் இல்லையா உன் ஆத்தா? அவளை ஏன் இப்படி எல்லாரும் போட்டு படுத்தி எடுக்கிறீங்க? மனுஷனா நீங்கெல்லாம். ஆளாளுக்கு கையை காலும் நல்லா தானே இருக்கு, வேலை வெட்டி பார்க்கலாம்ல. அவளே கடந்து மாரடிக்கணும் உங்க வீட்டுக்கு காலத்துக்கும். செத்தா கூட அவளுக்கு நான் உங்க எல்லாத்துக்கும் செஞ்சு வச்சு செஞ்சு வச்சுட்டு போய் படுத்துக்கணும் போல இருக்கே.
முதல்ல உங்க வீட்டுல இருக்க அந்த சூனியக்கார கிழவியை அடிச்சு பத்தி விட்டாலே உங்க குடும்பம் நல்லா வெளிச்சமாயிரும். உங்க அத்தையெல்லாம் வளர்ந்துருக்காலே தவிர அறிவு வெங்காயம் இருக்குதா என்னன்னு கூட தெரியலப்பா சாமி. எப்படி இப்படியுமா இருக்காங்க? நான்லாம் காலத்துக்கு எங்கிட்டு போறதுக்கு கூட நேரம் இல்லாம இந்த வீடே கதின்னு கிடக்குறேன். உங்க அத்தைக்காரி இந்த நினைச்சா தும்முனா ஒரு சண்டை வருமான்னு பார்த்துக்கிட்டு ஓடி வந்துடுறா. என்னடா வருஷத்துல என்னடா ஆறு மாசம் ஏழு மாசம் உங்க வீட்லயே தான் இருக்கா, மீதி அஞ்சாறு மாசம் தான் அங்க இருக்கிற. இப்படி இருந்தா என்ன குடும்பத்தை நடத்தி? ஐயோ,
நிஜமாவே எங்க அப்பாவை நீங்க பார்க்கலையா? பாக்கடா, பார்க்க சொல்லுவேல. நான் பார்த்ததே வேறையாச்சே.
நீ முதல்ல ஆடிக்கிட்டு இப்ப எட்டிக்கிட்டு மிதிக்க போற பாரு. அவரை பார்த்தா நான் கேட்டு சொல்றேன்பா, நீ போயிட்டு வா.
ஓ, எங்கிட்டு போனாருன்னு தெரியலையே.
அம்மா நானும் அப்படியே போயிட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரேம்மா.
சரியா போ. பாவம் அவ ஒத்தாளா கடந்துக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடப்பா. போய் பாரு போ.
அவ மேல ஆசைப்பட்டேன், உள்ளுக்குள்ள விருப்பப்பட்டேன், வாங்கி தர போறேன் நானும் கூறப்பட்டுட்டேன்.
செருப்ப நான் கலட்ட போறேன், இருக்கிற கோவத்துல வெளுக்க போறேன், எட்டிக்கிட்டு உதைக்கிறதுக்குள்ள ஓடி போயிரு.
அம்மா, சூப்பரா பாடுறியம்மா. ஆ, ஆ, ஆ. அடுத்து பாடு.
பாடுறது இல்லப்பா, உனக்கு பாட கட்டுறது. இரு, பாட எடுத்துட்டு வரேன்.
யாரு அல்லாத நான் தான் கூட்டிட்டு போய் பார்த்துட்டு தானே இருக்கேன், ஒவ்வொரு இடத்துலயும் கேட்டுட்டு தானே இருக்கேன். சும்மா நீ அழுதுட்டு வராத.
இல்லைடா, இப்போதான் வீட்டில் எந்த சண்டை சச்சரவும் இல்லைம்மா. வீடே ரொம்ப அமைதியாக இருந்துச்சு. அப்பா திருந்திட்டாரு. இதுக்கப்புறம் குடும்பத்தில் எந்த கஷ்டமும் இல்லை. வீடெல்லாம் கட்டணும், நம்மளும் இடமெல்லாம் வாங்க போகிறோன்னு அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க அம்மா. அதுக்குள்ளே இப்படி எல்லாம் என் வீட்டில் இருக்க இந்த பாட்டி தொல்லை தான் பெரும் தொல்லையாக இருக்குது. ஏதாவது ஒன்று பண்ணி கெடுத்து விட்டுருது.
பாரு, யாரு என்ன சொன்னாலும் நம்மளோட ஸ்டாண்ட்ல கரெக்டா இருக்கணும். அவன் தான் மனுஷன். ஏன் அடுத்தவங்க சொல் புத்தி தான் இருக்கணுமா? ஏன் தனக்கா ஒரு சுய புத்தி இருக்க கூடாதா? பப்பா ஆள் வளர்ந்துருக்காரு தானே, ஆள் வளர்ந்த அளவுக்கு அறிவுன்றது இல்ல. இப்ப என்னோட விஷயத்துல எடுத்துக்க, என் அம்மா என் அத்தை பொண்ணை தான் கட்டிக்கணும் கட்டிக்கணும்ன்றாங்க. ஆனா என் ஸ்டாண்ட்ல நான் கரெக்டா தானே இருக்கேன், அவங்க பேச்ச கேட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த மாதிரி ஒரு தெளிவு வேணும். தெளிவு இல்லாத ஆம்பளைனா என்ன பண்றது?
ஏண்டா அங்கேயுமே அப்படி எதுவும் சொல்கிறாங்களா?
அது அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் சும்மா சொல்றேன் உங்ககிட்ட, சரியா? வேற ஒண்ணும் இல்ல. அப்படி எதுனாலும் நான் பாத்துப்பேன். இவரு யார் கைவிட்டாலும் உன்னை நான் கைவிட மாட்டேன், அதை முதல்ல புரிஞ்சுக்க. அடுத்தவங்கள மாதிரி சுய புத்தி இல்லாதவன் கிடையாது. எனக்கு சுயமா யோசிக்கிறது இருக்கு, நான் பாத்துக்கிறேன்.
டேய், அங்கே அங்கே அப்பா இருக்க மாதிரி இருக்கு. அங்கே கோவில்கிட்ட நீ இங்கேயே நிறுத்துறியா?
லூசு, அங்க வேற யாராவது படுத்திருக்க போறாங்க, நீ யாரையோ பார்த்துட்டு சொல்லிட்டு இருக்க போற.
இல்லைடா, எனக்கு நல்லாவே தெரியும் அப்பாவோட வேஷ்டி சட்டை தான் அது.
ஷோ, சரி வா, நான் அங்கேயே கூட்டிட்டு போய் விடுறேன்.
வேண்டாம் வேண்டாம், நீ அங்கே வந்தீங்கன்னா அப்புறம் பெரும் பிரச்சனையாயிடும். ஒரு பையனோட சுத்திரியா வைக்கிறியான்னு. அதனால நான் என்ன ஏதுன்னு போய் பார்க்குறேன். நீ இங்கே நில்லு, அப்பாவாக இருந்தால் நான் அப்படியே கூட்டிகிட்டு போகிறேன்.
ம் சரி.
நம்ம விஷயம் யாருக்கும் தெரியாமல் இருக்கிறது நல்லது.
ம் ஒரு நாள்ல ஒரு நாள் நம்ம கூட்டு வெளிப்பட்டு தான் ஆகணும். அப்ப என்ன பண்ண போறோம்னு பார்ப்போம்.
வீட்டில் அவளுக்கு எந்த கவலையும் இல்லாமல் தூங்கிட்டு இருக்காளுங்க. வீட்டை விட்டு போன மனுஷன் இன்ன வரைக்கும் என்ன ஆனாரு ஏதானாருன்னு தெரியல. என் வாயம் அடங்கியே தொலைய மாட்டேங்குது. அவர் தான் பொறுமையாக இருக்காருன்னா நம்மளும் பொறுமையாக இருந்திருக்கணும். அதை விட்டுட்டு கூட கூட அந்த கிழவிக்கிட்ட பேசி என் வாயை கிண்டி என் வாயை பிடுங்கி கடைசியில் என்னாலே அந்த மனுஷன் மறுபடியும் குடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. எனக்காக இப்போதான் குடியை விட்டு நல்லா இருந்தார். அந்த மாதிரி மட்டும் ஏதோ குடிச்சிட்டு மட்டும் வரட்டும், அதுக்கப்புறம் நான் இந்த வீட்டிலே இருக்க மாட்டேன். வீடு வேணா ஒன்று வேணா அப்படியே போக போகிறேன் பாரு. அப்பா இங்கே தான் இருக்காங்க. அப்பா அப்பா
என்னம்மா நீ என்ன இங்க இருக்க?
அப்பா, நீங்கள் பாட்டுக்கு சண்டை போட்டுட்டு வீட்டை விட்டு வந்துட்டீங்க. உங்களை காணலைன்னு அம்மா எப்படி உடஞ்சி போயிட்டாங்க தெரியுமா?
ஏம்மா அதுக்குன்னு இப்படி நேரம் கெட்ட நேரத்துல நீ எதுக்குமா இங்க சுத்திக்கிட்டு இருக்க? விடிஞ்சா நான் வீட்டுக்கு வரப்போறேன்.
போங்கப்பா, உங்களுக்கு என்னாச்சும் ஏதாச்சும் நான் பயந்து போயிட்டேன்ப்பா. இப்படி வீட்டை விட்டெல்லாம் போகாதீங்கப்பா. எந்த பிரச்சனையும் இருந்தாலும் வீட்டில் இருக்கலாம்ல.
அப்புறம் என்னம்மா பண்ண சொல்ற? மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் வாழு வாழு வாழுன்னு கத்துறாங்க. நானும் என்னதான் பண்ணட்டுன்னு சொல்லி பார்ப்போம். முதல்ல முதல்ல குடிக்காரனாட்டம் இருந்தேன்னு வச்சுக்க, கத்துனா கத்துங்கடி போங்கடி அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டு குடிக்கிட்டின்னு போய் தொலைஞ்சிருவேன். பொறுப்பா இருக்கணும்னு நானும் நினைச்சு ஒவ்வொன்றையும் பொறுத்து போய்கிட்டு இருக்கேன். என் அம்மாவை பத்தி தான் உங்க அம்மாவுக்கு நல்லா தெரியும். என் தங்கச்சியை பத்தியும் அவளுக்கு நல்லா தெரியும். அதுங்க ரெண்டும் என்னைக்குமே ஒரே மாதிரி தான். என்னைக்காவது அதுங்க ரெண்டும் நான் இப்படி இல்லை அப்படி இல்லை நினைக்க சொல்லியிருக்காங்களா? அதுங்க குணம் தெரிஞ்சது தானே. உன் அம்மா என்னை புரிஞ்சுக்கிட்டாவளா இருந்தா என்ன பண்ணியிருக்கணும்? பொறுமையா இருந்திருக்கணும். அவங்க எதை பண்ணாலும் சரி நம்ம பொறுமையா போகணும். அதுக்கோசரம் அப்படி மூஞ்சி தூக்கிக்கிட்டு சண்டை போட்டா என்ன அர்த்தம்? இவளே அப்புறம் என்ன புரிஞ்சுக்கலன்னா அப்புறம் நான் என்னத்த சொல்றது?
இல்லைப்பா, காலையில் நீங்கள் அம்மாவை வேற தம்பி எந்திரிக்கலன்னு திட்டிட்டீங்கல்ல, அதனால தான் அம்மா வருத்தமாக இருந்தாங்க. மற்றபடி வேற எந்த கோபமும் உங்கள் மேலே இல்லைப்பா.
இல்லம்மா, ஊர் உலகத்துல எல்லார் வீட்லயும் போய் பயல்களை பாரு, ஒரு வயசுக்கு மேல பெத்தவங்களுக்கு கஷ்டம் கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு வேலை வெட்டி பாக்குறது எல்லாம் பண்றாங்க. சரி, நேரங்காலமா எந்திரிச்சு இந்த தை பொங்க வச்சு சாமி கும்பிட்ற இடத்துக்கு வரணும், அதுக்கு தான் அதட்டுன்னு உடனே உங்க அம்மாவுக்கு கோவம் வந்துருச்சு. என் கோபத்தையும் தாபத்தையும் உங்க அம்மாட்ட தானே காட்ட முடியும். உன் அம்மா கறி கோபத்தை என்கிட்ட தானே காட்டுறா. அந்த மாதிரி புருஷன் ஒரு நேரம் கோவமா இருக்கான புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கணும். அவதான் பொண்டாட்டி. ஒண்ணுமே சொல்லக்கூடாதுன்னு முறுக்கிக்கிட்டு தெரிஞ்சா அப்புறம் நான் என்ன பண்ண முடியும்?
சரிப்பா, நீங்கள் வாங்கப்பா, வீட்டுக்கு போவோம்.
ம் சரி போவோம். நேரம் கட்ட நேரத்துல நீ வந்துகிட்டு என்னம்மா நீ?
நீங்கள் குடிக்கலையாப்பா?
இன்னைக்கு இருந்த கோபத்துக்கு நேரா கல்லு கடைக்கு வண்டியை விட்டு போய் குடிச்சுட்டு வரணும்னு தான் பார்த்தேன். அப்புறம் மனசு கேட்கல. கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்கிட்டு வரான். அதை போய் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு எவனோ ஒருத்தனுக்கு கொடுத்துவிட்டு மேலே குடிச்சு கீழே போறதுக்கு எதுக்கு அதை செலவு பண்ணிக்கிட்டு இருந்தா நான் பாட்டுக்கு இந்த கோயில் வாசல்ல வந்து படுத்துட்டேன். சரிம்மா வா போலாம்.
இந்தா தூங்கலையா நீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இங்க உட்காந்துக்கிட்டு?
இல்ல புள்ள இன்னொரு வீட்டுக்கு நாளைக்கு போயிடுவா, அதான் அதை நினைச்சு அப்படியே ஒரு மாதிரி உட்காந்துட்டேன்.
இதுல என்ன இருக்கு? இந்நேரத்துக்கு முதல்ல அந்த குடும்பத்துக்கு கல்யாணம் பண்ணி போயிருந்தா இன்னைக்கு எப்படி எப்படியெல்லாம் இருந்திருக்கலாம். இன்னைக்கு ஒரு குழந்தை குட்டின்னு உண்டாயிருக்கும். நம்மளும் பிள்ளைங்களை வளர்த்து போட்டுக்கிட்டு இருந்திருக்கலாம். என்ன பண்றது, அது அதுக்கு ஒரு நேரங்காலம் வந்தால் தான் அமையும்னு இருக்கு.
புள்ள வாழ்க்கை எப்படி அமையுமோ என்னவோன்னு பயந்துகிட்டு இருந்தேன். எப்படியோ அதே குடும்பத்துல நம்ம பொண்ணை கட்டிக்கிறேன்னு சொன்னதே அவ்வளோ பெரிய விஷயம். அதுவும் இல்லாம எனக்கு பயமே அந்த குடும்பத்துல நம்ம பிள்ளைய ஒழுங்கா பார்த்துப்பாங்கன்னு தான்.
நம்ம எங்கே போகிறாங்க? அதான் அந்த தம்பி நம்ம பிள்ளை மேலே உயிரே இருக்காரே. இப்பயே இங்கே இருங்க, பிள்ளையோட இருங்களேன்னு சொன்னாலும் இருபத்தி நாலு மணி நேரம் கூடயே இருந்துருவாரு. காலையில் விடிஞ்சோடனே ஃபோனு, ராத்திரி ஃபோனு, பிள்ளைய நினச்சோன்னே வெளியே கூட்டிகிட்டு போயிட்டு வராரு, வாங்கி வாங்கி கொடுக்குறாரு. இதுக்கு மேலே என்னங்க பார்த்துக்கணும்? நம்ம வீட்டில் இருக்கிறத விட பிள்ளை போகிற வீட்டில் அவங்க வீட்டில் நல்லா இருப்பான்.
இல்ல மாப்பிள்ளைய பத்தி எனக்கு கவலை இல்லை, புள்ள மேல உயிரா இருக்காரு. ஆனா அவங்க அம்மா அப்பா தான் கொஞ்சம் பயமா இருக்கு. நம்மகிட்டயே ஒரு மாதிரி பேசுவாங்க, பிள்ளைகிட்ட எல்லாம் ஒரு மாதிரி பேசினா என்ன பண்றது?
அதான் ஊருப்பட்ட வரதட்சணை கொடுக்க போகிறோம்ல, அப்புறமேட்டுக்கு என்னத்தை போய் பேச போகிறாங்க? அதெல்லாம் காசை பார்த்தோன்னே வாயை மூடிடுவாங்க.
ம் நம்மள மாதிரி பணங்காரவங்களா இருக்கிறதுனால நம்ம காசை கொடுத்து சரி கட்டிடுறோம். காசு பணமே இல்லாதவங்களா எப்படி ஆ எப்படி பிள்ளைங்களை கட்டி கொடுப்பாங்க?
அதான் அவங்கவுங்க வாங்கிட்டு வர வரோம், அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்?
எப்படியோ நம்ம பிள்ளைக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சா அதுவே போதும். அவன் நல்லபடியாக வாழணும். ஏற்கனவே வாக்கப்பட்டு கஷ்டப்பட்டு எல்லா வகையான துன்பத்தையும் அனுபவிச்சுட்டா. மறுபடியும் அவள் அனுபவிச்சு அவளை பார்க்குற அளவுக்கு என் உடம்புல தெம்பு இல்லை. இவளை நினைச்சுதான் வருத்தமாவே இருந்துச்சு. இப்போ அது கொஞ்சம் குறைஞ்சு போச்சு. ஏன் என்ன பண்றது?
அதெல்லாம் நல்லா பார்த்துப்பாங்க, அதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இருக்கு.
இங்கே யாரு நம்ம புள்ளையும் அவர் வரமா இருக்கு. அம்மா அப்பா வந்துட்டாங்க. எங்க என் மேலே கோபம் தான் ரெண்டு அடி கூட அடிச்சிருக்கலாம். எதுக்குங்க வீட்டை விட்டு போறேன்னு கிளம்பிட்டீங்க?
ம்
என்னங்க முகமெல்லாம் வாட்டமாக இருக்கு. சாப்பிட்டீங்களா இல்லையா?
இனிமே தான் சாப்பிடணும்.
என்ன மறுபடியும் குடிக்கிட்டுன்னு இறங்கியாச்சா? ஆ அப்பா குடிக்கவும் இல்லை ஒன்றும் இல்லை. நீ பாட்டுக்கு நினச்சி மனசை போட்டு குழம்பிக்கிட்டு இருக்காத சரியா? அப்பா மனசு வருத்தத்தில் தான் இங்கேருந்து கிளம்பியிருக்காரு. அதுவும் இல்லாமல் அப்பாயை பற்றி உனக்கு தெரியும், அத்தையை பற்றியும் உனக்கு தெரியும். அவங்க குணம் என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டு நீயும் அவங்கக்கிட்ட மல்லு கட்டிக்கிட்டு நிற்கலாமா? அதுதான் அப்பாவுக்கு வருத்தமே. அவங்க ஏதாவது பண்ணாலும் நீ அமைதியாக போ சரியா? இத்தனை நாள் அப்பா உன்னை அமைதியாக இருன்னு சொன்னால் அமைதியாக இருந்திருக்க. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு மட்டும் என்ன? இல்லடி மனசு கேட்கல. அப்பா பாவம்மா, ஆள் ஆளுக்கு இப்படி ஒரு இடி, இங்கே ஒரு இடி, அங்கே ஒரு இடின்னு அடிச்சா ஒரு ஆம்பளை எப்படிம்மா நம்ம வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியும்? ஒரு மனுஷன் வீடு கட்டுறது எதுக்கு? நிம்மதியாக இருக்கணுன்றதுக்காக தானே. இப்படி நிம்மதி இல்லாமல் திரிஞ்சிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? முதல்ல நீ அப்பா உள்ளே கூட்டிகிட்டு போ. அப்பா நீங்கள் சாப்பாடை போட்டு அம்மாவுக்கு முதல்ல ஊட்டி விடுங்க. அவங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னதுக்கு சாப்பிடவே இல்லை.
இன்ன வரைக்கும் சாப்பிடலையா? அப்பயே பசின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா சாப்பிட வேண்டியதானே?
ஆமாம், வீட்டை விட்டு கோச்சிட்டு போயிட்டீங்க. என்ன பண்ணுறீங்களோ ஏது பண்ணுறீங்களோன்னு உங்களை நினச்சிட்டு இருக்கிறதுல எனக்கு நான் எங்கே போய் தொண்டை குழியில் சோறு இறங்குது.
சரி சரி உள்ள வா, சாப்பாடு எடுத்து வைக்க சாப்பிடுவோம்.
ம் சரி.
என்ன ஓகேவா?
ரொம்ப thanks. நீ மட்டும் இல்லைன்னா என்ன பண்ணியிருப்பேன்னு கூட தெரியல.
ம் தேங்க்ஸா? அது அப்படி சொல்லக்கூடாது, வேற மாதிரி சொல்லணும்.
எப்படி?
பக்கத்துல வா சொல்றேன்.
என்ன?
அட லூசு, பக்கத்துல வா.